வணக்கம் நண்பர்களே, நீங்கள் எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ரீசெண்டான ஒரு ஆர்டிக்கிள் படிச்சேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அலாரம் கிளாக்னால வந்து நம்மளுடைய ஹார்ட் health ரிஸ்க், ஹார்ட் health வந்து அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தாங்க. ஸோ அப்போ தான் நான் நினச்சேன் எனக்கு ஒரு புதுமான விஷயமா இருக்குது அப்படிங்கிறனால. ஸோ இதனுடைய பாதிப்புகள் என்ன, இதுக்கான சொல்யூஷன்ஸ் என்ன, எல்லாருமே அலாரம் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த அலாரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த பாதிப்புகளை நம்ம எப்படி தடுத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அலாரம் யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய sleep வந்து சைக்கிள் சைக்கிளாக போயிட்டு இருக்குங்க. First REM sleep, rapid eye movement sleep, non rapid eye movement sleep னு சைக்கிளாக வந்து ஆல்டர்னேட் ஆகிட்டே இருக்குங்க. எப்போ வேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நேச்சுரலாக வந்து வேக்கப் பண்ணுவோங்க. ஸோ இதில் வந்து அலாரம் வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டைம் வச்சுட்டிங்கன்னா அந்த டைமில் ஆட்டோமேட்டிக்காக உங்களை எழுப்பி விட்டுரும். அதில் நீங்கள் டீப் sleep பில் இருக்கீங்களா எங்கே இருக்கீங்களான்னு தெரியாது. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு சடன் ஜெர்க், பாடிக்கு ஒரு ஷாக் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஷாக் கொடுத்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடியில் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் மேஜராக வந்து மூணுங்க, அட்ரினலின், நார் அட்ரினலின், கார்டிசோல். இந்த அட்ரினலின் தான் எபினெஃப்ரின் சொல்லுவோம். ஸோ எபினெஃப்ரின், நார் எபினெஃப்ரின், கார்டிசோல்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எப்போ சுரக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடிக்கு வந்து ஃபைட் ஆர் ஃப்ளைட், இப்போ வந்து ஒன்றா அது சண்டை போடணும், இல்லை அதுலேருந்து தப்பிச்சு ஓடணும், அந்த மாதிரி ஒரு சினாரியோ. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களை ஒரு நாய் துரத்துனா நாயை வந்து துரத்தி அடிக்கிறதுக்கு கல் எடுத்து எதையோ அடிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு உதவிகரமாவோ, இல்லை அந்த நாயிலேருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கான அந்த ஃபாஸ்ட் எனர்ஜி, நீங்கள் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, எதுவுமே பண்ண முடியாது. பட் ஆனால் ஒரு நாய் துரத்தும் போது நீங்கள் அந்த ஃப்ளைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸுக்கு நீங்கள் தயாராகிறது எப்படி அப்படின்னா இந்த ஹார்மோன்ஸ் வந்து உடம்புல சுரக்கிறனால தான். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸுக்கு காரணமாக இருக்க ஹார்மோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டீப் sleep லேருந்து அலாரம் வச்சு எந்திரிக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ யூஸ்வலாக வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காலைல வந்து 7 மணிக்கு அலாரம் வச்சோம் அப்படின்னா 7 மணிக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி 6:45 வந்து நேச்சுரலாகவே நம்ம எந்திரிச்சிடும். ஸோ அப்போ நம்ம நினச்சோம் நைட் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி நினச்சிட்டு தூங்கினா நம்ம எந்திரிக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. ஸோ அந்த டைமில் நம்ம பாடி வந்து ஒரு ஷாக் ஃபேஸ் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தினால ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ்லாம் சுரக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் க்ரானிக்காக சுரந்துக்கிட்டே இருக்கும்போது அதனால தான் வந்து இப்போ நீங்கள் அலாரம் என்ன ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு வச்சா பிரச்சனை இல்லை. பட் ஆனால் நம்ம ரெகுலராக வச்சுட்டு இருக்கும்போது க்ரானிக்காக அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் யூஸ்வலாக இந்த என்விரான்மெண்ட்டில் பாருங்கள், நம்ம மூச்சு எடுத்தாலும் பிரச்சனை, தண்ணி குடித்தாலும் பிரச்சனை, இப்போ தூங்கி எந்திரிச்சாலும் பிரச்சனை அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துல பிரச்சனை வருதுன்னா எந்தெந்த விஷயத்த நம்மளால அவாய்ட் பண்ண முடியுமோ அதை அவாய்ட் பண்ணுறது best தானுங்க. ஸோ அதனால இதை அவாய்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா. மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா sleep inertia. அதாவது அலாரம் வச்சு எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறமேட்டே அந்த டல்னஸ் வந்து ரொம்ப நேரத்துக்கு ப்ரொலாங்டாக இருக்கு இல்லைங்களா. ஸோ அதுதான் வந்து sleep inertia சொல்லுவாங்க. அது அலாரம் வச்சு எந்திரிக்கும் காமன் சென்ஸ் இல்லைங்க. ஏன்னா நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்படி எந்திரிச்சா அப்போ அப்படி தான் இருக்கும். ஸோ நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஹெல்த்தை பாதிக்கும். இதுதான் வந்து நான் மேஜராக படிச்சது. ஹார்ட் health வந்து எப்படி பாதிக்கும்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நம்மளுடைய பிளட் ப்ரெஷரும் ஹார்ட் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். பட் ஆனால் இந்த சடனாக இப்படி எந்திரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிளட் ப்ரெஷரும் ஹார்ட் ரேட்டும் சடனாக அதிகரிக்கிறதுனால நம்மளுடைய ஹார்ட் ஹெல்த்தோடு வந்து ஒரு ரிஸ்கில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஐந்தாவது விஷயம் பார்த்து பார்த்தீங்கன்னா மூட் அண்ட் காக்னிட்டிவ் எஃபெக்ட்ஸ். அந்த மாதிரி அலாரம் வச்சு தூங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டே ஃபுல்லாவோ அல்ல இனிஷியல் ஃபியூ ஹவர்ஸ், இனிஷியல் சில மணி நேரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதுக்கு எடுத்தாலும் சிடு சிடு விழுகிறது, சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்கிறது, மெமரி வந்து சரியாக இல்லாமல் இருக்கிறது, ஃபோக்கஸ் வந்து சரியாக பண்ண முடியாமல் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இவ்வளோ side effects ஆன இருக்க அலாரம், இதை உடனே அவாய்ட் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஷெட்யூல் வந்து அப்படி இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து 7 மணிக்கு எந்திரிக்க வேண்டியது இருக்குது, ஒரு நாளைக்கு 6 மணிக்கு எந்திரிக்கும். ஃப்ளைட் பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் 6 மணிக்கு இருக்கணும், அதுக்கு சீக்கிரம் எந்திரிச்சு தானே ஆகணும். வேற எங்கேயோ ட்ராவல் பண்ணுறோம்னா கண்டிப்பாக எந்திரிச்சு தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஷெட்யூல் இருக்கும்போது அது தேவைப்படுது. பட் அதை விட நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா poor sleep hygiene. Poor sleep hygiene அப்படின்னா இப்போ நைட்டு வந்து இப்போ 11 மணிக்கு படுத்துட்டு காலைல 7 மணிக்கு எந்திரிக்கிறது, இதே மாதிரி தினமும் வந்து நம்ம பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா naturally ஆகவே நமக்கு அந்த டைமில் முழிப்புங்கிறது வந்துடும். பட் ஆனால் ஒரு நாளைக்கு 11 மணிக்கு தூங்குறது, அடுத்த நாள் 12 மணிக்கு தூங்குறது, இன்னொரு நாளைக்கு 1 மணிக்கு தூங்குறது, இன்னொரு நாளைக்கு 2 மணிக்கு தூங்குறது, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டைமில் வந்து நம்ம தூங்குறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிறது நம்ம பாடி கிளாக் செட் ஆகல. ஸோ இது நானே வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறதில்ல. இந்த ஆர்டிக்கல் ரீட் பண்ண வந்து எனக்கே அவேர்னஸ் வந்துச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களோட சேர்ந்து நானும் வந்து பண்ணி என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த மெயினாக இந்த வீடியோ போடுறேன். சரிங்களா? ஸோ மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவு தூக்கம் இல்லாத போது பார்த்தீங்கன்னா அலாரம் வச்சு எந்திரிக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. ஸோ 2 மணி நேரம் தான் தூங்க முடியும், இப்போ 4 மணி நேரம் தான் தூங்க முடியும்னா அந்த டைம் நேச்சுரலாகவே நமக்கு முழிப்பு வராதுங்க. ஸோ அப்போ அலாரம் வச்சு ஃபோர்ஸில் எந்திரிக்க வேண்டியிருக்கும். ஸோ இதுவும் வந்து ஒரு சைடு எஃபெக்ட் விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீப் ஹைஜீனை இம்ப்ரூவ் பண்ணணும். ஸ்லீப் ஹைஜீன்னா என்ன? ஒரே டைமுக்கு தூங்க போய் ஒரே டைமுக்கு எந்திரிக்கணும். இதை மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணுங்க. கஷ்டமானதான், பட் ட்ரை பண்ணுங்க. காலையில் தூங்குறத அவாய்ட் பண்ணுங்க. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து இப்போ சாயந்தரம் நீங்கள் ஒர்க்லேருந்து tired ஆகி ஒரு 4 மணிக்கு தூங்குறீங்க, 6 மணிக்கு தூங்குறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நைட்டில் தூக்கம் வரது கஷ்டமாக இருக்கும். ஸோ நைட் திரும்ப நீங்கள் லேட்டாக தூங்குங்க, மூவி பார்த்துட்டு திரும்ப காலையில் எந்திரிக்கும் போது கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து avoid screens before going to bed. So யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் மினிமம் ஒரு 1.5 hours 90 minutes வரைக்குமாவது மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணுங்க. நான் வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக டயட் எல்லாமே பர்ஃபெக்டாக நான் ஃபாலோ பண்ணிருந்தேன். இப்போ ஆனால் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆனதில் என்னாலே இதை வந்து சரியாக ஃபாலோ பண்ணலாம். ஸோ நானும் இனிமேல் இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி அலாரம் வச்சு ஸ்னூஸாக பண்ணி பண்ணி எந்திரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ஸ்னூஸ் வந்து இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த அரை மணி நேரத்துக்கு வந்து நம்ம உருப்படியாக தூங்கியிருந்தாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ஒரு ரிலாக்ஸ்ட். இப்போ ஒரு 4-5 அலாரம் வச்சு ஸ்னூஸாக பண்ணி எந்திரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து நமக்கு ஒரு ரொம்ப இம்ப்ராப்பரான sleep கிடைக்குது. அதை விட பெட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த டைமுக்கு அலாரம் வைக்காம இல்லை கரெக்டாக ஒரே அலாரம் வச்சு எந்திரிக்கும் போது உங்களுக்கு அதை விட பெட்டராக இருந்திருக்குங்க ஒரு விஷயம். ஸோ அடுத்த ஸ்லீப் ஹைஜீனில் என்ன வருது? டீ, காஃபி, கெஃபைன் இருக்கக்கூடிய பொருட்கள் தூங்குறதுக்கு மினிமம் 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே பண்ணணும். நான் யூஸ்வலாக டீ காஃபி குடிக்க மாட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பட் ஆனால் நீங்கள் குடிக்கிறீங்களா இருந்தால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க நான் நல்ல டீ குடிச்சதுக்கு அப்புறமேட்டு வருது அப்படின்னாலும் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லைட்டு போடாமல் இருந்தால் இப்போ ரூம் வந்து பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்கணும், கூல் டெம்பரேச்சர் வந்து நார்மலாக இருக்கணும். பட் ஆனால் எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாள் லைட் போட்டு தூங்குறோம், அவ்வளோ tiredness இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் பெட்டர் லைட்டை அந்த நேச்சுரல் என்வரான்மெண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு மைண்டை நீங்கள் ஷட் டவுன் பண்ணிடுங்க. பட் ஆனால் அந்த மெலட்டோனின் செக்ரேஷன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால it is better room வந்து டார்க்காக வச்சுக்கோங்க, ரூம் வந்து கரெக்டான டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஒரு முக்கியமான விஷயம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் லைட் இருக்க மாதிரி யூஸ் பண்ணுங்க. நான் இதுக்கு முன்னாடி இருந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா 4 சைடுமே பில்டிங்கால கவர் ஆயிருக்கும். ஸோ அதில் வந்து காலையில் 7 மணி ஆனாலும் 8 மணி ஆனாலும் 10 மணி ஆனாலும் நைட்டு 10 மணி ஆனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த வித்தியாசமே இருக்காது. நான் நிறைய தடவை வந்துட்டு சரி எந்திரிச்சிட்டோன்னு பார்த்தா அப்புறமேட்டா பார்த்தா ஃபோனை பார்த்தா வந்து 8 மணி ஆயிருக்கும். அப்புறமேட்டா அவசர அவசரமாக ஒர்க்குக்கு போக வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இப்போ நான் கரெக்டாக இருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்காக தான் நான் வாங்கியிருக்கேன். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பால்கனி இருக்குது, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் விண்டோவும் இருக்குது. ஸோ நேச்சுராகவே கொஞ்சம் ஸ்க்ரீன் எல்லாத்தையும் நம்ம திறந்து வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் 7 மணி, எஸ்பெஷலி இந்த சம்மர் சீசன், வின்டர் சீசனில் கொஞ்சம் லைட் லேட்டாக வருங்க. சம்மர் சீசனில் 7 மணிலாம் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரல் லைட் வரும்போது பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே அந்த sleep லேருந்து வருவோம். ஏன்னா லைட் வரும்போது பார்த்தீங்கன்னா மெலட்டோனின் செக்ரேஷன் கம்மியாகி அதுக்கப்புறம் நேச்சுரல் வேக்கிங்க்கு அது ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதை மெயினாக வந்து நீங்கள் பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக ஒரு பாசிபிளான விஷயம். வீடு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணி ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? இல்லை புதுசாக வீடு கட்டுறீங்கனாலும் இந்த விஷயத்த கண்டிப்பாக மனசில் வச்சுக்கோங்க. நான் மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவு தூக்கம் வேணும். எப்போ வந்து நம்ம எந்திரிப்போம், எக்ஸாம் இருக்குது, 2 மணி நேரத்தில் எந்திரிக்கணும், 4 மணி நேரத்தில் எந்திரிக்கும் போது தான் அலாரம் தேவைப்படுது. அப்போ எந்திரிக்கும் போது மைண்ட் அதே மாதிரி தான் இருக்குங்க. பட் ஆனால் இப்போ நீங்கள் போதுமான அளவு இப்போ 11 மணிக்கு படுக்கிறீங்க, 7 மணிக்கு எந்திரிக்கீங்க அப்படின்னா அலாரம் இல்லாமலே நீங்கள் naturally வே வந்து அந்த டைம்ல எந்திரிக்க முடியும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வந்து இத்தனை மணி நேரத்துக்கு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தூக்கம் யூஸ்வலாக வராது. அதுக்கப்புறம் நம்ம naturally வே எந்திரிச்சிடும். ஸோ போதுமான அளவு தூங்குறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து நாலாவது விஷயம், அலாரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அலாரம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஸ்டடீஸ்லேயும் இது சொல்லியிருக்காங்க. ஸோ அலாரம் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அலாரம் டோன் வந்து இனிஷியலாக வந்து கம்மி டோன்லேருந்து ஆரம்பிச்சு as the time passes 1 மினிட்க்கு அந்த அலாரம் அடிக்கணும், போக போக அதோட டோன் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகணும். ப்ளஸ் அலாரம் வந்து திடீர்னு வந்து அப்படியே ரொம்ப சவுண்டான ஒரு அலாரமாவோ அந்த மாதிரி ஒரு ஜர்க்கி மூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி இல்லாமல் இந்த நேச்சுரலாக வந்து பேர்டு சிர்பிங் சவுண்டு இந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட ஃபோன்லேயும் ஒரு காமனாக இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டி தாங்க. ரொம்ப ஹைஃபையான விஷயம் வந்து நான் எதுவுமே சொல்லலைங்க. நான் ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயம் தான் வந்து எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அலாரம் டோனாவாக நீங்கள் பார்த்து செட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ அலாரம் அடிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஃபோனை வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு இடத்துல வைங்க. அதுக்காக நீங்கள் எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம திரும்பி போய் தூங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சினாரியோவில் வந்து நீங்கள் பண்ணுங்க. சரிங்க? ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து நீங்கள் திரும்ப ஸ்னூஸ் பண்ணி ஸ்னூஸ் பண்ணி தூங்குறது, அந்த போர் குவாலிட்டி sleep லாம் அவாய்ட் பண்ணலாம், சரிங்களா? இது எல்லாமே பாசிபிளான விஷயம் தான். ஸோ இம்பாசிபிளான விஷயம் நான் படிச்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இதை பற்றி எனக்கு பர்சனல் ஐடியா இல்லை, உங்களுக்கு ஐடியாஸ் நீங்கள் சொல்லுங்கள்.
சில ஆப்ஸ் இருக்குங்களாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட sleep சைக்கிளை வந்து ட்ராக் பண்ணுமா. ஸோ எப்போ வந்து நம்ம அந்த sleep சைக்கிள்லேருந்து naturally வே லைட்டர் ஸ்டேஜுக்கு போகிறோம், அதுக்கப்புறமேட்டு எப்போ naturally வே வேக்கிங் டைம் வரும்னு பார்த்தோம்னா அந்த டைம் பார்த்து கரெக்டாக அலாரம் அடிக்குமா. அப்படி ஒரு ஆப் இருக்கும். அப்படி ஏதாவது ஆப் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் என்ன இருக்குது, என்ன டெக்னாலஜியில் ஒர்க் ஆகுதுன்னு படிச்சு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கூட போடுறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேங்க. இதே மாதிரி வேறொரு பயனுள்ள வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். வேற ஏதாவது தகவல்கள் தேவைனாலும் கமெண்ட் லீவ் பண்ணுங்க, வேற ஏதாவது டாபிக்ல பேசணும்னாலும் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மருத்துவர், உங்கள் நலவாழ்விற்கான ஒன் தொண்டர். ஓம் சக்தி.